தேவனுடைய வார்த்தையின் ஊடாக உங்களை சந்திப்பதிலே சந்தோஷம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. தேவனுடைய வார்த்தையை நாம் முன்பு பார்த்தபடி மனிதன் நிர்வாணமாக மாறினான் என்று சொல்லி நாம் பார்த்தோம். மனிதன் முதலாவது தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் போன போது அவன் நிர்வாணியாய் மாறினான். இரண்டாவது, தேவனுடைய பிள்ளை ஒப்பு என்பதை குறித்து நாம் சற்று தியானிப்போம். யாத்திராகமத்தினுடைய புஸ்தகத்தில் நாம் அங்கு வாசிக்கலாம். 32ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்தில் அங்கே மோசே சீனாய் மலையில் காத்திருந்து அவர் கீழே இறங்கி வர காலதாமதமான போது அவரால் எகிப்து தேசத்திலிருந்து வழிநடத்தி கொண்டு வரப்பட்ட அந்த இஸ்ரவேல் மக்கள் ஆரோனை நோக்கி, அந்த மோசேக்கு என்ன சம்பவித்ததோ, எங்களுக்கு முன்பதாக செல்லும்படியான ஒரு தெய்வங்களை எங்களுக்காக உண்டாக்க வேண்டும் என்று அவர்கள் வேண்டிக் கொண்டார்கள். அவர்கள் வார்த்தைக்கு இணங்கி அந்த ஆரோன் அவர்களுடைய ஆபரணங்களை வாங்கி நெருப்பிலே போட்டு ஒரு கன்றுக்குட்டியை செய்து வைத்தான். அவைகளுக்கு முன்பதாக அவர்கள் ஆட பாட உட்கார விளையாட எழுந்தார்கள் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். இந்த காரியம் கர்த்தருடைய பார்வையில் நிர்வாணமாய் மாறினது. அல்லேலூயா. மோசே சொல்லுகிறார், இந்த ஜனங்கள் தங்கள் சத்துருக்களுக்கு முன்பதாக நிர்வாணமாய் போகும்படி நீர் இவர்களை இப்படி மாற்றினது என்ன, இவர்கள் உமக்கு என்ன பாவம் செய்தார்கள் என்று சொல்லி மோசே ஆரோனை நோக்கி கேட்கக்கூடியதாகவும் இருக்கிறது. யாத்திராகமத்தின் புஸ்தகம் 20வது அதிகாரம் 3, 4, 5 ஆகிய வசனங்கள் என்ன என்று உனக்கு வேறு தெய்வங்கள் உண்டாயிருக்க வேண்டாம் என்றும் தேவன் தெளிவாக தம்முடைய ஜனங்களுக்கு கட்டளையிடுகிறார். ஆமென். ஏனென்று சொன்னால் விக்கிரகங்கள் நம்மை வழி விலகி போக பண்ணும். உபாகமத்தினுடைய புஸ்தகம் 9வது அதிகாரம் ஆமென் 12வது வசனத்திலே இந்த விக்கிரக ஆராதனை ஜனங்களை தேவனுடைய பாதையிலிருந்து வழி விலகி போக பண்ணும். வழி விலகி போவோமே ஆனால் நாம் நிர்வாணிகளாய் மாறிவிடுவோம். ஆதாம் தேவ சமூகத்தை விட்டு விலகி போனதினால் அவன் நிர்வாணி என்பதை உணரக்கூடியவனாக மாறினான். இந்த விக்கிரக ஆராதனையும் நம்மை வழி விலகி போக பண்ணக்கூடியதாக காணப்படுகிறது. அது மாத்திரமல்ல, ஏசாயாவின் புஸ்தகத்தில் நாம் வாசிக்கலாம் 2வது அதிகாரம் 18வது வசனத்தில் கர்த்தருடைய வார்த்தை விக்கிரகங்களை அவர் கற்போலை ஒழிய பண்ணுவார்.
அது மாத்திரமல்ல, 1 கொரிந்தியருடைய புஸ்தகம் 10வது அதிகாரம் 14வது வசனத்திலே வாசிக்கலாம், விக்கிரகங்களுக்கு விலகி ஓடுங்கள் என்று சொல்லியிருக்கிறது. 1 யோவானுடைய புஸ்தகம் 5வது அதிகாரம் 21வது வசனத்தில் விக்கிரகங்களுக்கு விலகி உங்களை காத்து கொள்ளுங்கள் என்றும் வேதம் நமக்கு போதிக்கிறது. அப்படியானால் தேவனை தவிர நாம் எதையெல்லாம் நேசிக்கிறோமோ, எதையெல்லாம் நாம் மேன்மையாக எண்ணுகிறோமோ அவைகள் கர்த்தருடைய பார்வையில் நிர்வாணம். ஆமென். ஆண்டவர் சொல்லுகிறார், என்னை அன்றி வேறு தேவர்கள் உனக்கு உண்டாயிருக்க வேண்டாம். அப்படியானால் அவர் ஒருவருக்கு மாத்திரம் நாம் ஆராதனை செய்ய வேண்டும். அவர் ஒருவரை மாத்திரம் நாம் சேவிக்க வேண்டும். அவர் ஒருவருக்கு மாத்திரம் நாம் பணிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், அவர் உலக தோற்றத்திற்கு முன்பதாகவே, தாயின் கருவில் நாம் உருவாகும் முன்பதாகவே, நம்முடைய அவயங்களில் ஒன்றாகிலும் உருவாக போதே அவருடைய கண்கள் நம்மை கண்டன. அல்லேலூயா. அவருடைய கண்கள் நம்மை பார்த்தது மட்டுமல்ல, நம்முடைய காலங்களை அவர் அவருடைய கரத்தில் வைத்திருக்கிறார். நம்மை அவர் உள்ளம் கையிலே வரைந்து வைத்திருக்கிறார். ஆமென். உன்னை தொடுகிறவன் என் கண்ணின் மணியை தொடுகிறான் என்றும் அவர் சொல்லியிருக்கிறார். இவ்வளவு நம்மை அதிகமாய் நேசிக்கிற வேறு எந்த ஒரு தெய்வமும் பூமியில் இல்லை. நமக்காக தன் ஜீவனை தந்து இரத்தத்தை சிந்தி தம்முடைய சுய இரத்தத்தினால் நம்மை மீட்டு கொண்டு நம்மை பாவங்களற சுத்திகரித்து தேவனுக்கு முன்பதாக நம்மை நீதிமான்களாக நிறுத்துகிற இயேசு கிறிஸ்துவை போல வேறொரு தெய்வம் பூமியில் இல்லை. ஆகவே இந்த தேவன் ஒருவருக்கே நாம் ஆராதனை செய்ய வேண்டும். இவருக்காக மாத்திரமே நாம் கற்புள்ளவர்களாக அவருடைய வருகையை எதிர்நோக்கி காத்திருக்க வேண்டும். அப்படி இல்லாமல் நாம் வழி விலகி போவோமே ஆனால், ஸ்திரீகளால் கரைப்பட்டு போகிறவர்கள் போல அந்நிய தேவர்களால் நாம் கரைப்பட்டு போவோமே ஆனால் கர்த்தருடைய பார்வையில் நாம் நிர்வாணிகளாய் மாறுகிறோம். ஆகவே தேவன் ஒருவருக்கே ஆராதனை செய்து அவர் ஒருவருக்கே துதியும் கனமும் மகிமையும் நாம் செலுத்துவோமேயானால் நாமே நீதி உள்ள ஜாதியாய் சந்ததியாய் கர்த்தர் நம்மை மாற பண்ணுவார். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, உம்மை இன்னும் அறியாமல் ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கிற ஒவ்வொரு ஜனங்களையும் கர்த்தர் தொடும்படியாய் ஜெபிக்கிறோம். நீர் ஒருவரே தேவன், நீர் ஒருவரே கர்த்தர், நீர் ஒருவரே ராஜாதி ராஜா என்பதை அவர்கள் அறிய உணர கர்த்தர் கிருபை செய்யும். இந்த பூமியின் ஜனங்களை கர்த்தர் ஆசீர்வதித்து உம்முடைய பிள்ளையாய் மாற்றும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. Amen.